கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுத்த வேத வசனம் நாகூம் தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நாகூம் 2:1. சிதறடிக்கிறவன் உன் முகத்துக்கு முன்பாக வருகிறான். அரணை காத்துக்கொள், வழியை காவல் பண்ணு, அரையை கெட்டியாய் கட்டிக்கொள், உன் பெலனை மிகவும் ஸ்திரப்படுத்து. அல்லேலூயா. சிதறடிக்கிறவன் உன் முகத்துக்கு முன்பாக வருகிறான். அவன் பிசாசானவன், திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே அன்றி வேறொன்றுக்கும் வரான். சிதறடிக்கிறவன், அந்த பொல்லாத ஆவிகள், சிதறடிக்கிற ஆவிகள். அந்த சிதறடிக்கிறவன் வரும்போது நம்ம எப்படி இருக்கணும்? அரணை காத்துக்கொள், அரணை காத்துக்கொள். அரணை காத்துக்கொள்ளும் போது அவனால் என்ன செய்ய முடியாது, உள்ள வர முடியாது. அதான் ஆண்டவர் சொல்றாரு, எல்லா காவலோடும் இருதயத்தை என்ன செய், காத்துக்கொள். இருதயத்தை நம்ம உலகத்தின் ஆசைக்கோ பண ஆசைக்கோ பொருளாசைக்கோ இச்சைக்கோ நம்ம இடம் கொடுத்தோம் அப்படின்னா அவன் உள்ள ஈஸியாக வந்துடுவான். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, உலகத்தின் அதிபதி என்னிடத்துல வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை. அதனால அரணை காத்துக்கொள், எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக்கொள். சாத்தான் முதல்ல யூதாஸை தூண்டினான், அதுக்கு பின்பாக அவன் என்ன செஞ்சான், உள்ள புகுந்தான் சொல்லி. அதனால அரணை காத்துக்கொள்வோம். ரெண்டாவது, வழியை காவல் பண்ணு. ஆமென். மனுபுத்திரனே, உன்னை இந்த ஜனத்துக்கு காவலாளியா வைக்கிறேன்னு சொல்றாரு ஆண்டவர். எசேக்கியேல் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, மனுபுத்திரனே, உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவலாளனாக வைத்தேன், நீ என் வாயினாலே வார்த்தையை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்மளை ஆண்டவர் காவலாளனாக வச்சிருக்காரு. நம்ம இந்த பட்டணத்துக்காக நம்ம திறப்புல நிற்கணும், ஜெபிக்கணும். அது ஆண்டவர் சொல்லும்போது சொல்றாரு, நீ துன்மார்க்கனை எச்சரிக்கணும், அவன் துன்மார்க்கத்தை விட்டு திரும்பணும்னு சொல்லி எச்சரிக்கணும். அவன் கேட்டு திரும்பினான்னா பிழைப்பான், இல்லாட்டி அவன் துன்மார்க்கத்திலே சாவான். அதே மாதிரி நீதிமான் நீதியை விட்டு போகும்போது நீ அவனை எச்சரிக்கணும். எச்சரிப்பை கேட்டு அவன் திருந்தினானா அவன் பிழைப்பான், இல்லாட்டி அவன் சாவான்னு சொல்றார் ஆண்டவர். ஆகவே நமக்கு ஆண்டவர் ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கிறார். என்ன? வழியை காவல் பண்ணு அப்படின்னா ஜனங்கள் எப்படினாலும் போகட்டும் அப்படின்னு விடக்கூடாது. அவங்கள நம்ம எச்சரிக்கணும். அவங்கள ஆண்டவரிடத்துல கொண்டு வர்றதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஒரு காவலாளனாக இருக்கணும். அல்லேலூயா.
மூணாவது, அரையை கெட்டியாய் கட்டிக்கொள்னு சொல்றாரு. இந்த அரையை கெட்டியாய் கட்டிக்கொள்னா எபேசியர் 6ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, சத்தியம் என்னும் அரையை கட்சியை கட்டிக்கொள்ளுங்கன்னு சொல்றாரு. இந்த சத்தியத்தை நம்ம இன்னும் அறியணும் அறியணும்னு அறியணும்னு வேத வசனத்தை ஆராய்ந்து பார்க்க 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 இந்த சத்தியத்தில் நம்ம பலப்படுவோம். அந்த அறையை கெட்டியாய் கட்டிக்கொள்ளணும். அப்போ சத்துரு என்ன செய்ய முடியாது, நம்மளை மேற்கொள்ள முடியாது. கடைசி நாலாவது சொல்லப்பட்டிருக்கிறது, உன் பெலனை மிகவும் ஸ்திரப்படுத்து. உனக்கு ஏற்கனவே கொஞ்சம் பலன் இருக்குது, ஆனாலும் அந்த பலனை நீ என்ன செய்ய, மிகவும் ஸ்திரப்படுத்து அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவர் கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாதபடினால இதோ திறந்த வாசலை வைத்திருக்கிறேன்னு சொல்றாரு. அதுபோல நமக்கு கொஞ்சம் பலன் இருந்தாலும் கூட அந்த பலனை நம்ம அதிகமாக ஸ்திரப்படுத்தணும். அந்த பலனை நம்ம இன்னும் அதிகமாக ஸ்திரப்படுத்துறதுக்கு தான் ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்கள் தேவனை நோக்கி நீங்கள் முழங்கால் படியிட்டு, ஆமேன். எபேசியர் 3:16 நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும் சொல்றார். முழங்கால் படியிட்டு ஜெபிக்க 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 நம்முடைய பலன் ஸ்திரப்பட்டு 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 நம்ம கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பாருன்னு சொன்னது போல நம்ம கர்த்தருக்குள்ள பலன் அடைந்து ஆண்டவருக்காக பிரகாசிக்க முடியும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அல்லேலூயா. ஆகவே சிதறடிக்கிறவன் எல்லாருக்கும் முன்பாக வருகிறான். ஆனால் நம்முடைய வேலை என்ன? நான்கு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்குது. முதலாவது, அரணை காத்துக்கொள், இருதயத்தை காத்துக்கொள். ரெண்டாவது, வழியை காவல் பண்ணு, ஜனங்களுக்கு நம்ம காவல்காரனாக இருக்கணும். மூன்றாவது, சத்தியமெங்க அறக்கட்சியை உறுதியாக கட்டிக்கொள்ளணும். நாலாவது, பலனை மிகவும் ஸ்திரப்படுத்துவோம். கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தருவார். அந்த சிதறடிக்கிறவனை நம்ம சிதறடிக்கும்படி கர்த்தர் நம்மை பலப்படுத்தி பெரிய காரியங்களை செய்வாராக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.